Hi all, welcome to my channel Navi life style. இன்றைக்கான வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஸ்டிச் பண்ண blouse வந்துட்டு நம்ம அளவு blouse அளவு இருக்குதா அப்படிங்கிறத தான் செக் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் டெய்லரிங்கில் beginners இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ண முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னதான் நீங்கள் அளவு blouse வாங்கி ஸ்டிச் பண்ணாலும் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மூணு அளவுகளை செக் பண்ணாமல் நீங்கள் கஸ்டமர் கையில் கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா சின்ன ஒரு ஒரு பாயிண்ட் அந்த மாதிரி தான் நமக்கு ஒன்று அளவு பிடிப்பாக இருக்கும், இல்லைன்னா அளவு லூஸாக இருக்கும். அந்த ஒரு பாயிண்டில் வந்துட்டு நம்ம எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணதெல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த மூணு அளவுகளை செக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கஸ்டமர் கையில் கொடுங்க. வாங்க இப்போ அந்த மூணு அளவுகள் என்ன அப்படிங்கிறதையும் அதை எப்படி செக் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இதுதான் அளவு blouse. இந்த ப்ளவுஸில் இருக்கிற அளவுகளை தான் நம்ம இப்போ இந்த ப்ளவுஸில் நம்ம குறிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இடுப்பு சுற்றளவு. இடுப்பு சுற்றளவு வந்துட்டு நம்ம தனித்தனியாக எடுத்துக்கிறோம். பேக் பார்ட்டோட இடுப்பு சுற்றளவு எவ்வளோ அப்படிங்கிறத மெஷர் பண்ணி நம்ம குறிச்சிக்கலாம். இதுதான் நம்ம புதுசாக தைச்ச blouse. ரஃப் ரஃப்பாக மட்டும் ஒரு ஸ்டிச் போட்டு ஜாயின் பண்ணி வச்சுருக்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க இதை ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஜாயின் பண்ணாமலும் நம்ம வச்சுக்கலாம். இதோட எட்ஜையும் இதோட எட்ஜையும் ஒன்றா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ரெண்டு ஜாயிண்ட்டையும் ஒன்றா வச்சுட்டு நம்ம இப்படி பிடிச்சோம் அப்படின்னா நம்ம அளவு ப்ளவுஸோட ஜாயிண்ட் இங்கேயே முடிஞ்சிருது. இதுக்கப்புறம் ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத மெஷர் பண்ணிக்கோங்க. இங்கே டேப் வச்சு மெஷர் பண்ணிங்க அப்படின்னா ரெண்டரை இன்ச் இருக்குது. இந்த ரெண்டரை இன்ச்சை டபுளாக எடுத்துக்கோங்க. டபுளாக எடுத்தீங்க அப்படின்னா ஒன்றே கால் இன்ச் ஒன்றே கால் இன்ச். ஸோ இந்த சைடு வந்து பேக் பார்ட்டில் ஒன்றே கால் இன்ச் மார்க் பண்ணணும். அதே இது இந்த சைடு ஒன்றே கால் இன்ச் மார்க் பண்ணணும். இப்போ நம்ம ஒன் சைடு மார்க் பண்ணிக்கலாம் ஒன்றே கால் இன்ச்சை. நம்ம ஒன்றே கால் இன்ச் இந்த சைடு மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட் பார்ட் வந்துட்டு மார்க் பண்ணணும். ஃப்ரண்ட் பார்ட் வந்துட்டு இது வந்து நம்ம ஹூக் வைக்கிற சைடு. அளவு ப்ளவுஸ்லையும் அதே மாதிரி ஹூக் வைக்கிற பக்கத்தையே எடுத்துக்கோங்க. இதை இந்த இடத்துல இருந்து நம்ம கரெக்டாக வச்சோம் அப்படின்னா இங்கேயே ஸ்டாப் ஆயிடுது. ஸோ இதோட அளவு இங்கே மார்க் பண்ணிடுங்க. பேக் பார்ட்டில் நமக்கு ஒன்னே கால் இருந்தது. ஸோ ஃப்ரண்ட்டில் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். ஃப்ரண்ட்லையும் சேம் ஒன்னே கால் விட லைட்டாக ஒரு பாயிண்ட் தான் கூட இருக்குது. ஸோ நம்ம இந்த ரெண்டையும் சேமாக வச்சு இந்த ஒன்னே கால் அளவுக்கே நம்ம வந்துட்டு மார்க் பண்ணி குறிச்சிடலாம். இப்போ கீழ் போர்ஷன் இடுப்பு சுற்றளவு வந்துட்டு மார்க் பண்ணிட்டோம். இப்போ மேலே ஸ்லீவ் வந்துட்டு மார்க் பண்ணுவோம். ஸ்லீவ் வந்துட்டு இது ஹாஃப் ஸ்லீவாக கொடுத்துருக்காங்க.
ஹாஃப் ஸ்லீவோட லென்த்து நமக்கு ஃபைவ் இன்ச் இருக்குது. ஸோ அதை விட one inch or half inch மட்டும் நம்ம லெஸ் பண்ணி வைப்போம். அவங்க வேர் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் நம்ம பிடிச்சு கொடுத்துக்கலாம் வேணும்னா. ஸோ நான் இதில் நாலரை இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். ஆம் ஹோல் வந்து எடுத்துக்கலாம். உள்பக்கமாக திருப்பி போட்டுருங்க. அளவு ப்ளவுஸ்லேயும் அதே மாதிரி உள்பக்கமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த ரவுண்ட் வந்துட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். நம்ம இப்படி கூட செக் பண்ணலாம். இல்லை அப்படின்னா டேப்பில் மெஷர் பண்ணிங்க அப்படின்னா ரெண்டு ஆம் ஹோலுக்குமே நம்ம செக் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றுக்கும் நம்ம அளவு ப்ளவுஸில் எடுத்து அளக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஸோ நமக்கு ஏழே கால் இன்ச் வருது. ப்ளவுஸ்லேயே நம்ம ஸ்லீவ் பார்ட் வந்து ஏழே கால் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஷோல்டர் ஜாயினில் வச்சுக்கோங்க. கரெக்டாக ஏழே கால் இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒன் சைடு வந்துட்டு மார்க் பண்ணிட்டோம். பேக் கீழே இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணிட்டோம், ஆம் ஹோல் மார்க் பண்ணிட்டோம், ஸ்லீவ் பார்ட் மார்க் பண்ணிட்டோம். இப்போ வீப்பட்டி பக்கம் எப்படி ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டும் சேம் தான். நம்ம எப்படி கொக்கிப்பட்டி பக்கம் மார்க் பண்ணோமோ அதே தான். பேக் சைடு நமக்கு ஒன்னே கால் இருந்தது எக்ஸஸாக, அந்த ஒன்னே காலை ஃப்ரண்ட் பக்கம் மார்க் பண்ணிக்கோங்க. அளவு ப்ளவுஸில் வீப்பட்டி பக்கம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம இந்த இதிலிருந்து நம்ம மார்க் பண்ணக்கூடாது. இது வந்து நம்ம வந்து கொக்கி போடும்போது உள்ளே போயிடும். ஸோ நம்ம இந்த வீப்பட்டி வந்துட்டு அடித்து முடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நம்ம அளவு ப்ளவுஸில் எங்கே வைக்கணும்னா அதே மாதிரி நம்ம வீப்பட்டி ஃபினிஷ் ஆகிருக்கிற இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணி எங்கே முடியுது அப்படின்னு பாருங்கள். இது வந்து லைட்டாக ப்ளவுஸ் வந்துட்டு பிரிஞ்சிருக்கு. ஸோ நமக்கு கரெக்டாக அந்த ஒன்னே கால் தான் வரும். ப்ளவுஸ் வந்துட்டு இங்கே அளவு ப்ளவுஸ் வந்துட்டு லைட்டாக பிரிஞ்சிருக்கு. ஸோ நமக்கு ஒன்னே கால் இன்ச் தான் வருது. சப்போஸ் இது வந்து இங்கே ஒன்னே காலாக பேக் பார்ட்டில் குறித்தது ஒன்னே காலாக இருந்து ஃப்ரண்ட்டில் நம்ம அளக்கும்போது ஹாஃப் இன்ச் முன்னாடியோ இல்லை ஹாஃப் இன்ச் பின்னாடியோ இந்த மாதிரி வந்தது அப்படின்னா இப்போது ஹாஃப் இன்ச் நமக்கு முன்னாடியே நமக்கு கரெக்டான அளவு வருது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா இந்த அளவை மெஷர் பண்ணுங்கள். ஒன் இன்ச் நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ நம்ம எங்கே ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா இந்த பாயிண்ட் ஃபைவ்ல இங்கேருந்து தான் நம்ம ஸ்டிச்சை ஸ்டார்ட் பண்ணணும். சப்போஸ் ஒன் இன்ச் மைனஸில் இருந்தது அப்படின்னா இங்கே நம்ம ஹாஃப் இன்ச் இந்த சைட் தள்ளி நம்ம ஸ்டிச் பண்ணணும். இப்போ நமக்கு கரெக்டாக இருக்குது, அதனால ஒன்னே கால் இதே ஒன்னே கால்லே நம்ம ஸ்டிச்சஸ் கொடுத்துருவோம். ஸ்லீவ் வந்துட்டு நாலரை கொடுத்துருந்தோம், அதே நாலரையை கொடுத்துருவோம். ஆம் ஹோல் நம்ம அந்த பக்கத்தை எப்படி மார்க் பண்ணமோ அதே மாதிரியே ஏழேகால் நம்ம நாச்சஸ் கொடுத்துருப்போம். நாச்சஸ் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த நாச்சஸ்லேயே வந்துட்டு வந்து நிற்கும் நம்ம ஆம்ஹோல் ரவுண்ட் பார்க்கும்போது. ஸோ நம்ம திருப்பி திருப்பி மெஷர் பண்ணணும் அப்படிங்கிற தேவை கிடையாது. நான்லாம் திருப்பி திருப்பி எல்லாம் மெஷர் பண்ண மாட்டேன். நம்ம அந்த அந்த நம்ம கொடுத்துருக்குற நாச்சஸ் மேலேயே ஸ்டிச்சஸ் வந்து கொடுத்துருவேன். கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் blouse fitting கரெக்டாக இருக்கான்னு மட்டும் ஒரு தடவை செக் பண்ணிக்கிடுவேன். வாங்க இப்போ ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். ப்ளவுஸ் நம்ம இப்போ வந்துட்டு அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவுகளை நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துருக்கோம். அதை எப்படி நம்ம கரெக்டாக தான் நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி வி பட்டியும் வி பட்டியும் சேமாக எடுத்துக்கோங்க. ஸ்டிச்சஸ் நம்ம போட்டிருக்கிற இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸ்டார்ட் பண்ணி இந்த கொக்கி பட்டியும் கொக்கி பட்டி எண்டிங் வந்துட்டு சேமாக இருக்கா அந்த மாதிரி இந்த மாதிரி பிடிச்சி இழுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு தெரியும் நம்ம ப்ளவுஸ் வந்துட்டு இடுப்பு சுற்றளவு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த மாதிரி தான் செக் பண்ணணும். அதே மாதிரி ஆம் ஹோல் நம்ம உள் பக்கமாக திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு நம்ம இந்த ஆம் ஹோல் சைடையும் இந்த ஆம் ஹோல் சைடையும் நல்லா ஸ்டிச் வந்து எங்கே போட்டிருக்காங்களோ அங்கே இந்த மாதிரி டைட்டாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ்லையும் ரெண்டு பக்கம் ஆம் ஹோலையும் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி இழுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு ஸ்டிச்சஸும் ஒரே மாதிரி இருந்தது அப்படின்னா தான் நீங்கள் ஆம் ஹோல் அளவு வந்துட்டு கரெக்டாக fitting கொடுத்துருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ப்ளவுஸ் வேர் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஆம் ஹோல் பிடிப்பு வராது. இப்போ நம்ம ஸ்லீவ் அளவும் அதே மாதிரி பார்த்துக்கலாம். இது வந்து ஷார்ட் ஸ்லீவ், நமக்கு வந்து ஃபோர் அண்ட் ஆஃப் வந்துட்டு ஸ்டிச் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபோர் அண்ட் ஆஃப் இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ என்ன போடலாம் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.